சிம்ம ராசிக்காரங்க பாசக்காரங்க தான். ஆனால் அந்த அன்பை அந்த நேர்மையை சரியாக வெளிப்படுத்த தெரியாதுன்னு சொல்லலாங்க. எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி வெளிப்படுத்த தான் தெரியாத தவிர இவங்க குணத்தால குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நெருப்பு ராசிங்கிறதால தலைமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்கும். தன்னை யார் மதிக்கிறாங்களோ அவங்கள மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில தன்னோட பெற்றவங்க, ஆசிரியர்கள், வாழ்க்கையில முன்னோடியா வாழ்ந்தவங்க, பெரியவங்க, இவங்க கிட்ட எப்பயுமே மிக பணிவா நடந்து கொள்ளக்கூடியவங்க தான் அவங்க தான். மற்ற நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துலையும் கம்பீரமா வள வரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களுடைய முடிவு எப்போதுமே ஒரு 100க்கு 90% சரியா அமைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பார்க்குற பார்வைக்கு மற்றவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க ஒரு திமிர் பிடிச்சவங்க, அதே மாதிரி ஒரு பிடிவாத குணம் கொண்டவங்கன்னு தான் தெரியும். ஆனால் அப்படி இல்லைங்க. குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில உறுதியாக நிற்பாங்க. இவங்க காட்டுற உறுதி மற்றவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாதம், தலைக்கணம் அப்படிதான் இவங்க பேர் சூட்டிக்கணுமே தவிர இவங்களை பொறுத்த வரைக்குமே மன உறுதிக்கு சொந்தக்காரங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய பழக்கங்கிறது கொஞ்சம் இருக்காது, அவ்வளவுதாங்க. பெரும்பாலுமே இவங்களுக்கு திறமைங்கிறது சிறப்பாக இருக்கும். அறிவு கூர்மை, ஆய்வு திறன் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலுமே இவங்க பேச்சை கேட்டு மற்றவங்க நடக்கலாம். ஏன்னா பொறுப்புணர்ச்சி சிறப்பாக இருக்கும். இப்போ தேவைக்கு மட்டும் இவங்க யோசிக்க மாட்டாங்க. எதிர்காலத்துக்கு எது தேவை, எது நல்லதாக அமையுங்கிறத ரொம்ப யோசிக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. கோபப்படுறது இவங்களுக்கு உண்டுனாலுமே அந்த கோபத்துல நியாயம் இருக்குங்க. கோபம் வந்துட்டா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றது, ஏதாவது தூக்கி போட்டு உடைக்கிறது, மற்றவங்களும் அடிக்கிறது இதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே வார்த்தை திருவார்த்தையாக தான் அமைஞ்சிருக்கும். கோபத்துக்கு காரணமானவங்க அந்த இடத்துல நிற்காத அளவுக்கு பேசுவாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு சுய கௌரவம், சுய மரியாதை ரொம்ப முக்கியம். இவங்களை எந்த இடத்துலயாவது அவமானப்படுத்திட்டா அவங்க வீட்டு வாசப்படியும் மிதிக்க மாட்டாங்க. உள்முக சிந்தனைங்கிறது சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. இதனாலதான் தன்னுடைய வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், நல்ல முறையில் வளர்க்கக்கூடியவங்களா, ஒரு குடும்ப வாழ்க்கை சீர சிறப்பாக கொண்டு வரக்கூடியவங்களா இந்த சிம்ம ராசி அன்பர்களை அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் தனக்கு விருப்பமில்லாத எந்த வேலையும் அவங்க செய்ய மாட்டாங்க. மற்றவங்களும் அதை கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலாங்க. ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கூட குழந்தைங்க, எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறந்த வீரர்கள்னு சொல்லலாங்க. தெய்வம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
மேலுமே சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் வெற்றி சார்ந்த குருவோட பார்வை பதிகிறதால துணிந்து நிறைய முடிவு எடுக்க போறீங்க. முன்னேற்றத்துல இருந்த எந்த விதமான முட்டுக்கட்டையும் நீங்குங்க. அண்ணன் தம்பி உறவுல ஏற்பட்டிருந்த ஒரு உறவு மாற்றம் இந்த நேரம் சீராக போகுது. இது வரைக்குமே ஒரு மன வருத்தத்தோடு தான் இருந்திருப்பீங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. பொருளாதார இயல்பு நிலைக்கு திரும்பும். பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயம் சுமூகம் முடியும். வருங்காலத்தினை பத்தின பயம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கை துணை வழியில மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. வார்த்தைகள் தான் இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. குடும்ப வாழ்க்கைக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி புதிய முயற்சி செய்றீங்கன்னா இந்த நேரம் வெற்றி கிடைக்கும். வில்லங்கம் விஷயங்கள் எல்லாம் இந்த நேரம் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் முயற்சி கொடுத்து பாருங்க. வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? கட்டின வீட்டை சரி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த நேரம் கை கூடி வரும். நிரந்தரம் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நோய் நொடி நீங்க கூடிய நேரம் தான் சொல்லலாம். உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. இந்த நேரம் குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உறவுகள் வகையில இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. நல்ல காரியங்கள் செஞ்சு முடிக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. தனித்தனி ஊர்ல வாழ்ந்த தம்பதிகள் கூட இந்த நேரத்துல ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. புதிய முயற்சிகள்ல முதல்ல தடை இருக்கதான் செய்யும். தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தாயோட உடல் நலன்ல இந்த நேரம் நீங்க கவனம் செலுத்தணும். தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதலாகவே கவனம் செலுத்த பாருங்க. ஆரோக்கிய தொல்லை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் இல்லை. வேலை ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் மறுபடியும் நல்ல வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். இழந்த பல விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்க மேலே ஏற்பட்டிருந்த வீண் பழி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீண் விரயங்களிலிருந்து விடுபட்டு இனி சுப விரய செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. வீடு மாற்றம், இடம் மாற்றம் மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அந்த நேரம் நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இடமாற்றம் வந்தால் தாராளமாக ஏற்றுக்கிறது நல்லது. இனிமே தரக்கூடிய வாழ்க்கை அமையும். எதிர்காலம் பற்றின பயம் மனதை விட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் செலவு கொஞ்சம் இருக்கும். புதுசாக வாகனம் வாங்கலாமான்னு யோசிக்கக்கூடியவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சுய ஜாதகப்படி நீங்கள் எந்த ஒரு விஷயமும் செய்ய பாருங்க. தெய்வ வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் இந்த நேரத்தில் இழுப்பெண்ணு தீபம் போட்டு இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வருது சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ராசநாதன் சூரியன் 10ல தொடங்கி தொழிற்சானத்துல பலமா அமைஞ்சிருக்கிறார். 10ஆம் இடத்துல குரு புதன் அமைஞ்சிருக்கிறது. பாகிஸ்தானத்துல சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறதும் பல கிரகங்கள் சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரம் உங்க எண்ணத்துக்கு சரியா நீங்க செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய நேரங்க. கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கும். வழக்கு சாதகமா முடியும். தந்தை வழியில மனக்கசப்பு மாறும். பெத்தவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசியில செவ்வாய் இருக்கிறதால யோக பலன் நல்லதா இந்த நேரம் கிடைக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. துணிச்சலா காரியம் செய்யுங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது.
கவனமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி ராகுவால பாதிக்கப்பட்டு இருக்கிறதால அவசரப்பட்டு காரியம் செய்யக்கூடாதுங்க. இந்த நேரம் வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுக்கோங்க, பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுக்கோங்க. ஒரு விஷயத்த பல கோணங்களை யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏழாம் இடம் சொல்லக்கூடியது கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனை கொஞ்சம் தான் கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த நேரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சிக்கல் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள மனக்கசப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. என்னதான் உறவுக்காரர்களா இருந்தாலும் நண்பர்களா இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்துல கைக்கூடி வரும். ராசி அதிபதி சூரியன் தனலாப அதிபதி புதனோட இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு நேர்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசை கெடுக்க பல கிரக சேர்க்கை காத்திருக்குது. கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் மனசை மட்டும் பத்திரமா பார்த்துக்கங்க. நேர்மையாக செயல்படுங்க, தெளிவா பேசுங்க, திறமையா செயல்படுங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வரவும் செலவும் வழக்கம் போல இயல்பாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பெரியவங்களா இருக்கக்கூடியவங்க இந்த மூத்த மருமகன் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் இதில் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கவனமா இருங்க. அதே மாதிரி நீதிமன்ற வழக்குகள் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இனிய செய்தி கிடைக்கக்கூடிய நேரம். அரசு வேலை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சவங்க, கணவனை இழந்தவங்க, மனைவியை இழந்தவங்க இந்த நேரம் மறுமண முயற்சிக்கு நீங்க செஞ்சீங்கன்னா வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா இந்த நேரம் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நெருங்கின உறவுல உங்க மகனுக்கோ மகளுக்கோ வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலர் உங்க குழந்தைகளுக்காக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சம்பள பாக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. தர்ம காரியங்களை தொடர்ந்து நீங்க ஈடுபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நீங்க சிவ வழிபாடு செய்ய பாருங்க. இந்த நேரம் இந்த விஷயத்தை செய்யறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பயப்பட வேண்டாம். நன்மை தரக்கூடிய ஒரு வாரங்கள் தான். கடன் சுமையிலிருந்து மெல்ல மெல்ல இனி வெளிவருவீங்க. நிம்மதியான தூக்கம் இனி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே வேலையில வீட்டில் டென்ஷனை குறைக்க முயற்சி செய்ய பாருங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுறதா உங்க வாழ்க்கையில எல்லாமே. அதனால கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் புரிஞ்ச பின்னாடி பேசுங்க. அதிகமாக இந்த நேரம் வாய் வார்த்தையை விட்டுறாதீங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தான் செயல்பட்டாகணும். அதே மாதிரி இந்த நேரம் லாப வாழ்க்கை, அதாவது லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச ஏழை பெண் குழந்தைகளுக்கு படிப்புக்கு உங்களால் முடிஞ்சது எந்த உதவி செய்ய முடியுமோ, ஒரு 100 ரூபாய் செலவு செய்கிறோம்னா உங்களால் ஒரு 10 ரூபாய் தான் அந்த இடத்துல செய்ய முடியும்னு நினைச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம மேலுமே பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள கேது செவ்வாய் இருக்கிறதால கொஞ்சம் ஆரம்பத்தில் தடுமாற்றம் இருக்குங்க. கவனமாக செயல்படணும். அதனால எந்த சங்கடமும் இல்லை. லாப குருவால வருமான சிறப்பாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில எந்த பாதிப்பும் இல்லை. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு உங்க கண்ட கனவை நனவாக்கி தருவார். வருமானம் சிறப்பாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு உங்க நிலைமை உயரும்னு சொல்லலாம். ஒரு பார்வை இருக்கிறதால தொடக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சப்தம சனி ராகுக்கு குரு பார்வை இருக்கிறதால சூரியன் ஜீவனஸ்தானத்தை செஞ்சிருக்கிறதால உங்களை வாட்டின சங்கடம் நீங்கும்.
எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு, அந்தஸ்து இது எல்லாமே உயர்ந்து வரக்கூடிய வாய்ப்பா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வ கோவிலுக்கு போகிறத முன்ன சொன்ன மாதிரி தான் மறந்துடாதீங்க. உங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க, உங்க வேண்டுதல்களை நீங்க தொடர்ந்து சொல்லுங்க. ஒரு 10 நிமிஷம் நீங்க உங்க கோவிலில் உட்காந்துட்டு வர பாருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்துட்டு வந்து தினமுமே நீங்க நெற்றியில திலகமா இட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உண்டுன்னு சொல்லலாங்க. கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நன்றி நண்பர்களே.